எப்படி ரவுண்ட் அபவுட் நல்லா இருக்குதா? இது மஹியங்கனை டவுன் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பஸ் ஸ்டாண்டு ஏரியா ஃபுல்லாக. இங்கே பாருங்க எப்படி இருக்குதா. நிப்பாங்களா பிடிப்பாங்களா பாரு ஃப்ரெண்ட்ஸ். மஹியங்கனை ஆறு கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் மஹியங்கனை ஆறு. ஆழமாக இருக்குமா? நம்ம நம்ம சொல்கிறல சரியா போட்டோம். அவனை நிப்பாட்டிட்டாங்க. எங்கே என்ன என்ன நிப்பாட்டிக்கிறாங்க? இங்கே டிக்கெட் எடுக்க மாட்டோம், நாங்கள் எடுக்க மாட்டோம். இது என்ன ஊரு தான் இது? கசலகவா? கசலக என்ன இதுக்கால என்ன இங்கே இவன் இவன் வர விரத்த பாடுறா குட்டி சாத்தானே. அடே குட்டி சாத்தான், இவனில் ஓட்டை பண்ணவே முடியாது, ஓடவே முடியாது, முட்டையும் முடியாது. என்ன கொடுமைடா இது நமக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் முடிச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம இங்கே இருக்குன்னா மகியங்கனில் இருக்குது. மஹியங்கனை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போகிறோம். போகிற வழியில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகியங்கனைக்குள்ள வந்துட்டோம். நம்ம அப்படியே நேராக போகணும். ஒருத்தர் ரவுண்டை போட்டு ஒன்று வரும் போல். ரவுண்டை போட்டால் அப்படியே நேராக போகணும். இங்கே பாருங்கள் வியூவை. இது வந்து மஹியங்கனை சிட்டி டவுன் ஏரியா, தலைநகரம். மகியங்கனையோட தலைநகரம் தான் இது போல்.
In one and a half kilometers at the roundabout, continue straight
ஏய் கோகுல் மாதாஜி என்ன சொல்கிற?
A twenty-six.
இன்னும் ஒன்று தசம் மூணு கிலோமீட்டர் அப்படியே ரவுண்டை போட்டாலும் நேராக போகணும்னு காட்டுறா.
Continue straight to Kandy
அம்பாறையிலிருந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிக்கு பஸ் இருக்குது. நீங்கள் அப்படியே போகிறேன்டா அம்பாறைக்கு போனீங்கன்னா கண்டிக்கு போகிறதுக்கு இலகுவாக இருக்கும் உங்களுக்கு, போகிறதுக்கு லேசாக. இவனில் பார்த்தா இங்கே ட்ரிப் போகிற மாதிரி தெரியல, அவசரத்துக்கு போகிற மாதிரி போகிறானு. மகியங்கனையிலேருந்து கண்டிக்கு ரூட். அது எப்படிடா இவனுக்கு மட்டும் பஸ்ஸை சோடிச்சிருந்தா ஃபைன் அடிக்க மாட்டேன்றானுகள்.
அது அவங்களோட, அது நம்மடா.
நம்ம கீழே சின்னோண்டு லைட்டை பூட்டினதுக்கே ஃபைன் அடித்தவனு இல்லையாடா நமக்கு. இதெல்லாம் டூ மச் த்ரீ மச். நம்ம ஆட்கள் கொடுத்து பழக்கிட்டாங்க அங்கே பக்கம். அதான் பிரச்சனை, மெயின் பிரச்சனை. பதுளைக்கு இதான் ரோட்டா இல்லை வேறு ரோட்டா தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் இப்படிலாம் கண்டது காணலை.
kilometers.
ஆமையில இருக்கு எனக்கு இந்த ரோட்டில் வந்தது.
Continue straight to stay Kandy Batticaloa Highway A twenty-six.
இதுதான் நம்மளோட துறை தொடர்ச்சி மலை என்றதை தானே சொல்கிறேன்.
தொடர்ச்சியாக மழையாக இருக்குது. இந்த பாருங்க கண்டி வந்து நமக்கு இப்போ எழுபத்தி மூணு கிலோமீட்டர். அப்படியே நேராக போனால்
இல்லை, வேறு ஊருக்கு போகாம அங்கே எழுத்து வாங்கி தான் போக போகிறான்.
ஆ
அவர் எங்கேயோ ஃபைன் பண்ணி வாங்கி தான் போகிறான்.
அதான் தான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க வியூவை. இங்கேருந்து மகியங்கனையிலேருந்து கண்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு கிலோமீட்டர். எப்படி ரவுண்ட் அபவுட் நல்லா இருக்குதா? இது மஹியங்கனை டவுன் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பஸ் ஸ்டாண்டு ஏரியா ஃபுல்லாக. இங்கே பாருங்க எப்படி கண்டு படியாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கட்டே இந்த இடமெல்லாம்.
பூவெல்லாம் படி அடிக்குது.
பூவெல்லாம் பூத்து இருக்கையிலே அந்த பூ குலுங்குது, பூத்து குலுங்குதே ப்ரோ. அதான் அந்த பார்வை அவ்வளோ அழகாக இருக்குடா ப்ரோ. இங்கே பாருங்க இல்லையா கொட்டி எவ்வளோ இருக்குட்டு
டேய், நானா ரெண்டு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், விதியை பார்க்குறாங்களுக்கு நம்ம யாருன்னு உங்களுக்கு தெரியும், சரியா?
அழகா ரசிக்கலாம் ப்ரோ. யா தப்பு இல்லை, நான் அழகா ரசிக்க இங்கே வர இயற்கையாக ரசிச்சு வரேன்டா, அது தப்பே இல்லைடா ப்ரோ. அவ்வளோ அழகா இருக்குடா அந்த இடங்கள்லாம். அழகா அழகா இருக்குன்னு சொல்றது தப்பா? மஹியங்கனை டு கண்டி வெறும் எழுபத்தி மூணு கிலோமீட்டர். வாங்க போய் பார்க்கலாம். டே பஸ் ரூம் இருக்கு, யார் யார் இங்கே நிப்பாட் டாய்லெட் போகிறாக்கெல்லாம் போயிட்டு வாங்க. நிப்பாட்ட வேணாம் பாரா.
இயற்கையா போண்டா அப்படின்னு சொல்லுவாங்க, போடா நீ
அவன் இங்கே இயற்கையாக தான் போய் காசு கொடுத்து போமா நீங்கள் கடைசி மாட்டோம்.
இயற்கை.
இவனில் வச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் படுற பாடு இருக்கேன். ஐயோ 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 கூட இப்படி நாலு நண்பன் வந்தா சத்தியமாக போயிடாதீங்க இவங்கள மாதிரி. என்னடா அது?
ஓ அட அப்படி சொல்லிடுமா
டேய் ஒரு வீடியோ ஷூட் அடிக்கலதா நிப்பாங்களா பிடிப்பாங்களா பாரு. ஃப்ரெண்ட்ஸ் மஹியங்கனை ஆறு கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம். இதான் மஹியங்கனை ஆறு. ஆழமாக இருக்குமா?
கொதிச்சு பாரு, தெரியும்.
ஏதோ புல்லு வழியாக இருக்கு, அப்படியே ரவுண்ட் அடிச்சு வா. எப்படி ப்ரோ?
மையங்க போலீஸ்காரன் முதலியே போடுவான் போ.
சரி நமக்கு ஃபைன் அடிச்சுட்டு வா மாமா வந்து. வாவ் வடிவாக இருக்குது மலை தொடர்கள். என்னம்மா அது என்னடா தண்ணி கிரவல் கலரில் ஓடுது, கிரவல் கலரில் தண்ணி ஓடுது. இங்கே இந்த வியூ அங்கே பக்கம் காட்டும் ப்ரோ இருக்கு, அப்படியே வியூ காட்டணும் இல்லை காட்டி வரணும் ப்ரோ வடிவா. மகியங்கண்ணே ப்ரோ மகியங்கண்ணே.
நடக்கணும் போகிறோம்.
ஒருத்தனுக்கு ரோட் தெரியும்டா, முடியே போய் கொண்டிருக்கான். பையன் சொல்கிறானா உண்மையை சொல்கிறானா இடக்கடை நம்ம எப்போ பார்க்குறது? உண்மையை தான் சொல்கிறான். நான் ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் அப்படியே நம்ம நேராகவே போயிடலாமா? எங்கடா நீ வார? காடு காடு அணியாமல் கொள்ள பார்த்தானே இப்போ நம்மளை. ஃப்ரெண்ட்ஸ் கண்டிக்கு நமக்கு இன்னும் ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு நேராக போகணும். அப்படியே நேராக போனால் கண்டி தான். சாப்பிட்ற ஐடியா இல்லையா மேடம் உங்களுக்கு?
அது முன்னுக்கு போகிறான்.
நம்ம நல்லா சாப்பிடுவாரு.
சரி கண்டியில் சாப்பிடு முடு, நமக்கு நல்லதுதான். கா சாப்பாடு காசு மிச்சம் முடு, கண்டியில் இறங்கிட்டு முடு.
பிரச்சனை.
நிப்பாட்டுற ஐடியா துப்புரா இல்லை போல, போய்கொண்டே இருக்கு அவனோட பாட்டுக்கு. பசி இல்லை போல அவனுக்கு. அப்போ நம்ம கேட்கக்கூடாதானே, ஒரு அப்படி விட்டுறோம் பேசாம. கேட்போம் நம்மட ஒரு இதுக்கு கேட்போம் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். தம்பி பசி இல்லை தானே? பிளேண்டி சாய் ஒன்று வேணாம் தானே? ஆ கா சரி. ஆ நீங்கள் பஸ் ஓனர் போங்க முன்னுக்கு. அவர் பழைய டிரைவர் அது.
ஆ இந்த இந்த ஆட்டுவோம், அங்கால இந்த ஆட்டுவோம்.
ஓ
நான் மட்டும் தருவோம் முன்னுக்கு.
பழைய டிரைவர் தானே, நீங்கள் போங்க முன்னுக்கு போங்க.
பழைய கூழ் மேப்புக்குவா போங்க முன்னுக்கு.
அடாடா பாருங்களேங்க, என்ன எடுவாடாப்பா அது, பயங்கர எடுவா அது. ஆனாலும் எனக்கு பின்னுக்கு இருக்கல, இப்போ தெரிக்கும் நின்று. நம்மள இருக்க ஒரு டே இயற்கையாக கழிக்கிறது ஒரு இடத்த பாருங்களா. முதல் போவோம் டங்கண்டு. ஃபுல்லாக வீடாக தான் இருக்கு கேள. இயற்கையாக களி பண்ணு தொண்டை காலில். இதை காட்டுங்க போகிறோம். அப்புறம் உங்களை அழகான இதில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஓமா கடையில் கடையில் வா வா, இங்கெல்லாம் சாப்பிடல வா, இந்த பெரிய பட்ஜெட்டில் சாப்பிடல வா. நமக்கேற்ற கடையில் இப்போ நான் பெரிய இதில் இல்லாமல் நிப்பாட்டுறான்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் என்ன பைக்கை கொடுத்து கொடுத்து போவாங்க அப்படியே.
பட் நாங்களே பட்ஜெட்டில் Travel பண்ணி போட்டு வரோம்.
இல்ல சாப்பிட்ற பைக்கை கொடுத்து கொடுத்து போவாங்க அப்படியே.
இல்லை நம்மளோட நண்பர்
இல்ல சாப்பிட்ற பைக்கை கொடுத்து வாங்க இங்க இருந்தாங்க.
அப்படி இல்லை, ஒன்றும் தெரியாது அவருக்கு. என்ன உலகம் தெரியுமா, கடையை விட்டுட்டான்.
ஆ
என்னை கதை நம்ம வந்து கதை பண்ணிட்டு எடுத்து எந்த கடை முன்னுக்கு அங்கே நிப்பாட்டுற தெரிஞ்சால் மாதிரி. உங்களோட டீம்லையும் இப்படி சம்பவம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்களை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. இது என்னண்டா, அது வந்து முழுக்க முழுக்க பட்ஜெட் Travel. இது எவ்வளோ முடியுதுன்னு கணக்கு சொல்லணும். பெரிய பெரிய கடைகளை போக மாட்டோம், சின்ன சின்ன கடைகளையும் முடிச்சு விட்ருவோம், அப்படிதானே? ஓ என்னடா இந்த மலை கிட்ட கிட்ட போக போக மலை நம்மளை தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. எங்கடா போகுது எல்லாம்? கல் வெட்டிச்சுக்காங்க பாத்தியா எப்படி போகுது உள்ள ரோட். பூங்காற்று புதிதானது. இந்த மலைக்கிட்ட வந்து இன்னும் ஏறலையாடா இன்னும் நம்ம.
வாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட வந்துட்டோம். இது என்ன பாடசாலை வளையம் முன்னர் முன்னுக்கு பாடசாலை இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். பெண்டுலேயே பாம். ஆ இந்த இருக்கு ஒரு பாடசாலை. இந்த இடத்துல எல்லாம் மெதுவாக போகணும், தெரியும் தானே? முறைக்கு மெதுவாக தான் போகணும். நிறைய பிள்ளைகள்லாம் படிக்கிற பிள்ளைகள்லாம் நடந்து தெரியுங்க. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கதைக்கிறது கூட உடம்புல சக்தி இல்லாமல் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையாக ஒரு இடத்த கழிப்பொண்டு பார்த்தோம், ஒரு கழிவே நீங்கள் காணலையே. ஓ my God, இதான் இப்படிதான் இருக்க நீ ரோட்டு ரோட்டை பிடிக்க ப்ரோ, கீழே மேலே இறங்கி போகுதா? இங்கே பாரு எப்படி வளைவு பாத்தியா? பாத்தியா அக்காட இவனு நான் வந்தேன், நான் அக்கா வராங்க இவனுக்கு. இவனும் நம்மளோட ரோட் மாதிரி நினைச்சு முந்தி முந்தி ஓடுறானுங்கடா ஓட்டை பண்ணி. தம்பி எங்கேயோ முறையா சிக்க போறான்னு நினைக்கட்டோ. வா நைஸ் பெண்டா. இவன் பதுங்க இப்போ டீ கடை ஏதாச்சும் வாங்க போறான் பாரா, தெரிஞ்ச மாதிரி போய் நிப்பாட்டுவான் பாரா. இப்போ இது என்னடா ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று கிடக்கு. ஓ ஓ my God, ஃபுல்லாக கிரவில் நம்ம கொட்டிச்சான் சைட்டில். என்ன பென்ட்ரா இது, போட்டு எடுக்குது சாயா. இது என்ன டவுன் ப்ரோ? எங்கேயாவது நிப்பாட்டு சொல்ல டீ குடிக்கிறேன்டா.
என்ன நடக்குன்னு பாப்போம்.
நம்ம நம்ம சொல்கிறல சரியா போட்டோம். அவனை நிப்பாட்டிட்டாங்க. எங்கே என்ன என்ன நிப்பாட்டிக்கிறாங்க? இங்கே டிக்கெட் எடுக்க மாட்டோம், நாங்கள் எடுக்க மாட்டோம் இங்கே.
அதான் அங்க பாத்ரூம் போமா.
இது என்ன ஊரை தான் இது?
அடிச்சுமா பாரு போட்ல
கசலகாவா?
அசலக்கா அசலக்கா
கசலக
இங்க போய் பாப்போமா? பஸ் ஸ்டாண்டுக்குள்ள
என்னது? இயற்கையாக தான் கழிக்கணும் பாவம்.
இயற்கையாக தான் போகிறோம் நாங்கள். வா இயற்கையாக போயிட்டு அங்கே இலகுலையில் கிடக்கும்.
உங்களை சொன்ன உங்களை சொன்னானே வடிவா அவடுத்த நல்ல இடம் கிடக்கு. இப்போ நின்னுங்கடா இல்லையா? பறம் தட்டிக்கு போகிறாங்கடாவா. அப்போ நம்ம கதைச்சது இல்லைங்கள பாத்தியா? உங்களை தண்டனை தான். அப்போ பதுளைக்கு வேறு ரூட்ரா ப்ரோ? நான் இந்த ரூட்டால் வரலடா. ஆ ஆ ப்ரோ, இந்த ரூட்டால் வரல நினைக்கிறேன் பதுளைக்கு. இது கண்டிக்கு மட்டும் தான் இந்த ரூட் நினைக்கிறேன். கண்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அறுபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு நமக்கு. என்ன சாரண்ணா கண்டிக்காக? என்னடா யாரும் டிக்கெட் எடுக்கணும் விழுந்துட்டா? அறுபத்தேழு கிலோமீட்டர். யார் ஏறு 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 ஏறுதுலடா பைக்கு.
அது முன்னுக்கு போகிறது இல்லை.
ஏறு சின்ன அப்படி இறங்குது பார்த்தியா? ஆ பைக் எழுபதுல போகலாம் மாட்டாப்பா. இங்கே இரு, வேன்காரன் போட பார்த்தா பாத்தியா?
வேறுக்காங்க ஜாய்ச்சி போட தான் பார்ப்போம்.
என்னதான்
மலை ஏறணும் தான்.
டேய் மலைக்கு மேலே அவன் முள்ளு தான் அடிக்காங்களா? அப்படிம்பாங்களா அவங்க?
அதான் அவரோட பைக்கை ஓடி மேலே பறந்து போ.
எப்படி சிரிக்கால நடந்துருக்கு.
என்ன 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 சிரிக்கா?
மகளே என்ன இல்ல
நான் வார இல்லை எல்லா ரெக்கார்டில் இறங்கு. உங்களை வீட்டை உங்களோட அம்மா அக்கெல்லாம் எல்லாம் பார்க்கணும். ஆனா இப்படி பட்டவனாட்டு தெரியணும் எல்லாருக்கும், நாலு பேருக்கு தெரியும். துப்பனோட போட்டு
சொல்லி நடக்குடா.
சொல்லி போட்டு எடுக்கலாமா? டேய் என்னடா அப்படி குளிருது? ஐயோ வாவ். டேய் ரோட்டா வேற என்னமாடா இது? சட்டப்படி வருது ரோட். என்ன எங்க இருந்து அருவி? இந்த அருவி எங்க இருந்து வருது? வாவ், நீர்ப்பாசனை திணைக்களம்.
என்னமா இருக்குது ரோட்டாடா இது, வேற என்னமாடா இது? கவனமா வாங்கடா. சறுக்கும் ஏறு தண்ணியை பாரு.
டேய் அது டயர் மோட்டா ஸ்லோவா.
சரி ஒழுங்கா வந்தா சரி. ரோட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. My God. நண்பர்களோட வரும்போது கவனமா வாங்க. சாதி ரோட்டா இருக்கு. அவர் என்ன ரோட் மாதிரி கிடக்கு. என்ன அரசியல் மீட்டிங் நடக்குது?
டேய் கத்தா டிரைவர்.
இது சாவுதா சொல்றது கேட்குது இல்லை. ரோட்டு நம்மளோட வாரதுகள் அப்படிதான் தெரிச்சது இல்லை தான் இருக்குது. இங்க அவர் அவர் வீடியோ எடுக்காரா, அவர் இழுக்காராம்.
ஓ வீடியோ எடுவிடுது.
ஓ அங்க வார அவர் வீடியோ எடுக்காரா, இருக்கா இழுக்காரா? ஆண்டா வாண்டா ஏண்டா இந்த ரோட்டில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாகவே வாங்க. நிறைய பெண்டுகள் இருக்குங்க. எத்தனை பெண்டுண்டு. ஸோ வளைச்சி வருது. சரி வாங்க.
கேமராமேன் போய் எதையும் விடக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்து கட்டிக்காங்க.
இங்கே இங்கே என்னடா மரம் வருது?
ஓமா இன்னும் கொஞ்சம் கிடைச்சிருந்தா விழுந்துக்கிட்டா வச்சு
டேய் சாவைக்க பார்க்க ஆளுகள்ரா.
கொசிங்க மாத்து போகுதுடா.
போஷ் வெட்ட பாரு. என்னடா போன போக்கு பாப்பா பார்த்து கிருமி நான் கலக்கிட்டு எனக்கு. இங்கே யாரு கோல் அடிச்சு போறாடா? யாரா அது? பொம்பளை புள்ள பாத்தியா? இங்கே பெண்கள் ஆட்டோ ஓடுறாங்கடா. கோல் அடிச்சு போய் பாத்தியா? டீசென்ட் பாத்தியா? நம்ம ஊர்ல நம்மளை போட்டு என்ன ஹோட்டலில் கோல் அடிப்பானுகள். இங்கே அந்த பொட்டங்கள் பொடி என்ன கோல் அடிக்குது. அவ்வளோ தான் டிஃப்ரெண்ட் ப்ரோ. வா போன போன பறிச்சடிக்கியா?
அதான் போன பிறகுயா
சும்மா நான் போன பறிக்க போறேன் அப்படியே. அதான் தாயிட்டா அடாரு. என்னடா வேலை பச்சை வச்சு எனக்கு என்னடா கிடக்கு வேலை அப்படி
ஒழுங்கு நடத்த போயிட்டு
மேலே ஏறி பாப்பமா என்ன கிடக்குண்டு?
நாங்க வருவோம், நீ வருவியா?
என்ன கதை சொல்ற நீ? இதை மாதிரி எத்தனை மலைக்கு மேலே ஏறி திரிஞ்சுப்பேன் நான்.
எப்படி
கதிராம ஏழு மலைக்கு மேலே நடந்து வந்துட்டேன் போயிட்டு ஏறி. இங்கெல்லாம் சிபி போலடோ.
நம்ம நம்பர் இந்த கண்டோட தான்
ஓ ஆனால் அந்த பி இருக்கிறபடி நமக்கு பரவாயில்ல, நம்மளை சி நினைச்சு விட்டுருவாரு. விளங்குதா? நம்மளோட இபி தானே இது, சிபி. அந்த தூரத்து பார்வைக்கு சிபி மாதிரி தெரியும், விட்டுருவாரு. பின்னுக்கு ஒரு டபிள்யூபி வருது. ட்ரிப் போயிட்டு வந்துருக்காங்க போல பாத்தியா? ஆகல் குளி
ஓமோ
ஆமாம் தான். என்ன இதுக்கால என்ன இங்கே இவன் இவன் வர விருத்த பாடுறா குட்டி சாத்தானே. அடே குட்டி சாத்தான். இவன் இல்லை ஓட்டை பண்ணவும் முடியாது, ஓடவும் முடியாது, உருட்டையும் முடியாது. என்ன கொடுமாடா இது நமக்கு. ஃபுல்லாக இப்போ அந்த ரோட் இந்த ரோட்டு இப்படி தான் இருக்கும் போல ப்ரோ.
அப்படித்தான் இவன் நம்ம உன்னை கட் பண்ண மாட்டான், அப்படியே வீடியோ எடுத்துருவாரு.
இங்கே வாரு எடுவே பாரு.
என்னோட தனியா தாங்க, நான் பைக்கு வரணும் அந்த ரோட்டுக்குலாம்.
இல்லை எல்லாம் வாடுது சைட்டெல்லாம் ஒதுக்க சொல்லி இப்போ நான் போறேன். எனக்கு ஒன்றும் இல்லை.
வேற பைக்கு தந்தாடா பின்னு கேட்டுட்டாங்கடா.
ஏற்கனவே அபரண காடெல்லாம் ஓடி தெரிஞ்சவர் இவர் பேன்காரன் வச்சு பேன்காரன் நம்பி போயில அவர் சாயா ஓட்டம் ஓடுறான். இங்கே சிக்னல் போட்டு விட்டான்டாப்பா நம்மட நம்மட ஜந்துக்கள். நானே சிக்னல் போட மாட்டேன் என்ன தெரியுமா, சிக்னல் போட்டா பிடிச்சிருவாரு.
என்ன
அவனை சொல்றான் இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஓட சொல்றான் அவனுல.
அது கரெக்டாக டிரைவர் ஒன்றும் கதைக்கல. வாங்க
ஓட்டணும் ரொம்ப
தூக்கி போடுது
உருட்டாடல் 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 நீ விடிய விடிய உருட்டுவாள் போல. நல்ல காலம் நவிக் மாமா இப்ப வாழாரு, நம்மளை பார்க்கல. வாவ் டேய் ப்ரோ இங்க பாடுறா ரோட்டு சீதவி எப்படா இருக்கு.
ரோட்டு
சும்மா அப்படியே ரோட்ல சோத்த போட்டு சாப்பிடலாம் போல இருக்குடா. கண்ணு டேய் என்னமா அந்த பைக் வர இதெல்லாம் பாரா வியூ எப்படி இருந்து அவன் சட்டப்படி இருக்கு.
நிறைய வாங்கி கொண்டு
இங்க பொடிகளுக்கு இந்த பெண்டில் ஓடி ஓடி சரி அவனோட ஊரு தானே பழகிட்டு நல்லா இருக்கு ரோட்டெல்லாம். உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரம் பார்க்க நல்லா க்ளீனாக வச்சு கொள்றாங்க எல்லாத்தையும். அவ்வளோ க்ளீனாக இருக்கு எல்லாம் நல்லா இருக்கு. First time Kandy. Wow எங்கடா மலைக்குள்ள வர மலை மலையை தாண்டி தான் கண்டி இருக்கு. எப்படி ஒரு வியூ
எந்த ஊருது?
இது. மஹியங்கனை ரோட்டால போகிறப்ப எந்த ரூன்னு தெரியாது. இங்கே பாறைகள் முழு இடமா அது கல்லெல்லாம். இங்கே வர அடாரு அடாரு அடாரோட்ட பிள்ளைய இல்லையா நீங்க என்னடா இருக்கீங்க ஒருத்த பாக்காடு கொள்ற ஊரு ஜாதியா.
அடாரே
சரி இங்கே இரு ரோட்டை பாரு ஏற போகுது மலைக்கு மேல அனுப்பு
கொக்கு.
வாட வார பார்த்து வரணும். இங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.